ஆசிரியர்களுக்கான புத்தகம், மாணவர்களுக்கான புத்தகம், மாணவர்களுக்கு உரிமையும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என இது வக்கீல், அனைத்து வக்கீல்களும் படிக்க வேண்டும், அட்வொகேட்ஸ் படிக்கணும். ஏன்னா உரிமைகளை வந்து நிலை என்ன கோர்ட்ல போய் நிலைநிறுத்துபவர்கள் வக்கீல், அவர்கள் படிக்கணும். சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் படிக்க வேண்டிய புத்தகம். இந்தியாவில் ஆணையங்கள் எப்படி உருவாக்கப்பட வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கெல்லாம் விதிகள் இருக்கு. விதிகளை விட்டுருங்க, அறம் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல தொடங்கப்பட்ட ஸ்கூல் நமக்கெல்லாம் தெரியும். இந்தியாவில் கிறிஸ்தவ நிறுவனங்கள் இல்லாமல் நல்ல பள்ளிக்கூடங்கள், நல்ல கல்லூரிகள் இருக்காது, இருக்க முடியாது. கலீல் ஜிப்ரான் என்ன சொல்றாருனாக்கா, குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, நீங்கள் பெற்ற குழந்தைகளா இருக்கலாம், ஆனால் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, அவர்கள் இயற்கையின் குழந்தைகள். அனைவருக்கும் வணக்கம். மணி ஏழரை ஆகுது. அஞ்சு மணிக்கு கூடணும், எட்டு மணிக்கு டின்னர் காத்துக்கிட்டு இருக்கு. இடைவெளியில நான் வர்றேன். ஆனா என்னுடைய கடமையை நான் செய்ய வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துவது. ஆனா ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். இந்த புத்தகம் is a very interesting book. ஏன்னா நார்மலா ஒரு புத்தகத்துக்குள் செல்வதற்கு முன் எல்லாருக்குமே ஒரு தயக்கம் ஏற்படும். இவன் இவ்வளவு பெருசா இருக்கே, இந்த புக்கை படிக்க முடியுமா? வெறும் கட்டுரைகளா இருக்கே, இதை படிக்க முடியுமா? கதையே இல்லையே, எப்படி படிக்கிறது? ஐயோ வரலாறு க பிடிக்காது எனக்கு, இப்படி ஏதேனும் ஒரு இவ்வளவு பெரிய நாவலா எப்படி வாசிப்பது? நானூறு பக்கமா எப்படி வாசிப்பது? இப்படிலாம் தயக்கம் வரும், ஒரு பயம் வரும். சில சமயம் சிலர் சொல்லுவாங்க, புஸ்தகத்தை தூக்குனதுமே எனக்கு தூக்கம் வரும்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் தாண்டி புத்தகத்தை படிக்கணும். இதெல்லாம் தாண்டி தான் புத்தகத்தை படிக்கணும். புத்தகத்தை படித்தா மட்டும் போதாது, புத்தகத்தை வாங்க வேண்டும். சொல்வாரு இந்திய தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை சொல்லுவார், ரொம்ப நகைச்சுவையா சொல்லுவாரு, தமிழர்கள் திருநெல்வேலிக்கு போனா அல்வா வாங்குவாங்க, கோயில்பட்டி போனா கடலை மிட்டாய் வாங்குவாங்க, மணப்பாறை போனா முறுக்கு வாங்க வாங்குவாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பொருள் வாங்குவாங்க. ஆனா எந்த ஊருக்கு போனாலும் புத்தகம் மட்டும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு அண்ணாதுரை சொல்லுவாரு. ஏன்னா புத்தகம்னா பயம், படிப்பதில் பயம், வாங்குவதில் பயம். அதுதான் அப்படி ஒரு நிலைமை இருக்கு. அதை உடைத்து கொண்டு புத்தகங்கள் வருகின்றன. நிறைய பதிப்பாளர்கள் வருகின்றார்கள். இங்க முருகேசன் மட்டும் இல்ல, அங்க அமைதியா உட்கார்ந்திருக்காரு. வாசல் பதிப்ப பதிப்பாளர் ரத்ன விஜயன் உட்கார்ந்திருக்கிறார். நண்பர் கணேசன் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கான பின்னணி ஏன்னா இந்த ஒரு தமிழ் சாதாரணமா திருக்குறள் ஒன்று, ஈன்ற பொழுது பெருதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாயினு, அது பெற்றோருக்கு மட்டும் பொருந்தாது, அது அவர் படித்த கல்வி கல்லூரிக்கும் பொருந்தும். அந்த வகையில இந்த கல்லூரி Madurai Institute of Social Science என்று சொல்லக்கூடிய இந்த கல்வி கல்லூரி அவரை உருவாக்கி இருக்கிறது. அதனால் அதை அதை வைத்து அந்த கல்லூரி பெரிதுவக்கலாம் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இப்படி ஒரு நல்ல மனிதரை, ஒரு சமூக போராளியை, ஒரு மனித உரிமை பாதுகாவலரை உருவாக்கிய பெருமை இந்த கல்வி நிறுவனத்துக்கு, இந்த கல்லூரிக்கு இருக்கிறது. அடுத்து வந்து அவருடைய பின்னணி வந்து ரெண்டு முக்கிய அமைப்புகள். ஒன்று பீல் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு. அது என்ன பி? பிஇஏஎல், ஆங்கிலத்துல அக்ரோனிசம் என்று சொல்லுவோம். நாலு எழுத்துக்களை ஒன்று சேர்ந்து ஒரு பொருள் சொல்லாக மாற்றுவது. பீல் அப்படின்னா People's Education for Action and Liberty, அதுதான் அந்த பீல் அமைப்பின் பெயர். அது வந்து மதுரையில டேவிட் என்ற பெருந்தலைவர் அவர் உருவாக்கிய ஸ்தாபனம். அவருக்கு துணைவியா அவருடைய துணைவியார் ரீட்டா டேவிட் அவர்கள், அதுல பணியாற்றிய மனோகரன் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்துதான் உருவாக்குனது தான் அந்த பீல். அந்த பீலில் தான் ஆஹ் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார் கணேசன். எப்படி மிஸ்ல பாலபாடம் படிக்கிறாரோ அதுபோல் பீல்ல வந்து அவர் சமூக செயற்பாட்டிற்கான பாடத்தை படிக்கின்றார். அடுத்து People Watch வர்றாரு. மக்கள் கண்காணிப்பகத்துல கணேசன் மட்டும் இல்ல, நிறைய பேர். சி ஜே ராஜன் மக்கள் கண்காணிப்பகத்தால் உருவாக்கப்பட்டவர். அங்க ஆசிரியர் ஒருத்தர் இருக்கார், கர்ஜிப்பாரு. இப்ப பிரியா இருக்காங்க. பெர்னாடுன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் பிரிட்டோ இருக்காரு, நெல்லையில செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவருடன் பணியாற்றி கொண்டிருக்கிற பெர்னாடு, பெர்னாடை கூட இன்னைக்கு பார்க்க முடியாம துவைச்சுக்கிட்டு இருக்காரு. நான் அவரை பார்க்கலாம்னு எதிர்பார்த்தேன். ஆக நிறைய People Watch கணேசன் போன்ற பலரையும் உருவாக்கி இருக்கிறது. இன்னும் பல புத்தகங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றேன். ராஜன் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்துட்டாரு, பிரிட்டோ ஏற்கனவே புத்தகங்களை கொண்டு வந்திருக்காரு, மற்றவர்களும் புத்தகத்தை கொண்டு வருவாங்க. இந்த புத்தகம் வந்து நான் அறிமுகம் செய்யணும். கணேசனை பற்றிய அறிமுகம், பீல், People Watch, மிஸ், இந்த மூன்றும் உருவாக்கிய மனிதர், அவர் குடும்பம், இந்த நான்கும் உருவாக்கிய மனிதர் கணேசன். அடுத்து இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு நூற்றி நாற்பது பக்கம், பயப்பட வேண்டாம், நானூறு பக்கம் இல்லை, நூத்தி நாற்பது பக்கம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, சுவையா இருக்கு, சுவாரஸ்யமா இருக்கு. என்ன அடுத்து வந்து ஒரு சிங்கிள் சிட்டிங்ல படிச்சு முடிச்சிடலாம். நீங்க மதுரைக்கு திண்டுக்கல் போகும்போது இந்த புத்தகத்தை கையில வச்சுட்டீங்கன்னா, பஸ்ல ஏறுறது படிக்க துவங்கினீங்கன்னா பஸ்ல இறங்கும் போது படிச்சு முடிச்சிருக்கலாம். ஒன் ஹவர் சிங்கிள் சிட்டிங், ஒரு நல்ல ரீடர் ஒரு சிங்கிள் சிட்டிங்ல படிச்சிடலாம். பதினாறு கட்டுரைகளின் தொகுப்பு, அருமையான தலைப்பில் கட்டுரைகள் உருவாகிருக்கு. அதுல நாலு அத்தியாயமா பிரிச்சிருக்காரு. பதினாறு கட்டுரைகள் நாலு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதுல வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு Reading வந்து வார்த்தைகள் வந்து அவரை தேடி வருது. அவர் வார்த்தைகளை தேடி போறார். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அலெக்சாண்டர் போப்புன்னு ஒரு கவிஞர் இருந்தார். அவன் கவிதை எழுதும் போது வார்த்தைகள் அவனை தேடி வருமா, என்னை பயன்படுத்து என்னை பயன்படுத்து என்று சொல்லுமா என்று ஏங்குமா. அதான் he lisped in numbers as numbers came to him சொல்லுவாங்க அலெக்சாண்டர் போப். அது மாதிரி கணேசன் எழுத தொடங்கியதும் வார்த்தைகள் அவரை தேடி வருகின்றன. அவ்வளவு எளிமையான வார்த்தை. அதான் படிப்பதற்கு எளி. ஏன்னா சில சமயம் புத்தகங்கள் படிப்பதற்கு சிரமமாகவும் இருந்தது. மிக கடினமான மொழியில எழுதுவாங்க, புரியாத வார்த்தைகள், கடினமான மொழி. அதுல வந்து புத்தகத்தை படிப்பவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்காது. ஆனா இந்த புத்தகத்தை நீங்கள் மகிழ்ச்சியோடு படிக்கலாம், சிரமம் ஏதும் இருக்காது, எளிய முறையில் சொல்லப்பட்டது. அடுத்தது யாருக்கான புத்தகங்கள்? இது வந்து ஆசிரியர் சமுதாயத்திற்கான புத்தகம். மதுரையின் நல்லாசிரியர்களாக, ஆசிரியர்களின் அடையாளமாக, ஆசிரியர்களின் நட்சத்திரங்களாக விளங்கும் ஆசிரியர்களை இங்க பார்க்கிறேன். பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. ஆசிரியர் சரவணனை பார்க்கிறேன், ஆசிரியர் சிவாவை பார்க்கிறேன். கலகல வகுப்பறை சிவான்னு அவர் பேரு. வகுப்பறைகளை கலகலகாக மாற்றியவர் சிவா. இப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கெல்லாம் தேவைப்படுகின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வகுப்பறையின் முக்கியம், கல்வியின் முக்கியம், கல்வி உரிமையின் முக்கியத்தை தெரிந்ததால் இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இந்த கூட்டத்திற்கு தேடி வந்திருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கான புத்தகம், மாணவர்களுக்கான புத்தகம், மாணவர்களுக்கு உரிமையும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என இது வக்கீல் அனைத்து வக்கீல்களும் படிக்க வேண்டும், அட்வொகேட்ஸ்க்கும் படிக்கணும். ஏன்னா உரிமைகளை வந்து நிலை என்ன கோர்ட்ல போய் நிலைநிறுத்துபவர்கள் வக்கீல், அவர்கள் படிக்கணும். சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் படிக்க வேண்டிய புத்தகம். அவ்வளவு அருமையான புத்தகம். அதுல பாத்தீங்கன்னா நாலு அத்தியாயத்தை பத்தி ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மாத்திரம் சொல்லிடு, நேராச்சு, டின்னர் is waiting. அது இதை விட ஏன்னா முக்கியமான வயிறு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாலு அத்தியாயம் ஒன்னொன்னு பத்தி ரெண்டு நிமிஷம். இப்ப முதல் அத்தியாயம் மனித உரிமைகள்னு ஜென்ரலா ஒரு டாபிக் கொடுத்திருக்காரு. ஒரு அகாடமிக் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி மனித உரிமைகள் என்றால் என்ன, எங்க ஆரம்பிச்சது என நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஒரு முக்கியமான வருஷம் என அந்த human rights declaration, universal declaration of human rights U D H R என்று சொல்லப்படுகின்ற அந்த முக்கியமான பிரகடனம். அடுத்து நைன்டி த்ரீ அதுல வந்து பாரிஸ் டிக்ளரேஷன் என்று Human Rights எப்படிலாம் அமல்படுத்த வேண்டும் என்பதற்கான பாரிஸ் டிக்ளரேஷன். அடுத்து நைன்டி எயிட் எப்படி அது வந்து Human Rights டிஃபெண்டர்ஸுக்கான செயல்பாடுகள் டிக்ளரேஷன், அவர்களுக்கான டிக்ளரேஷன். அப்படி forty eight ninety three ninety eight சொல்லி வருது. அப்படி ஹியூமன் ரைட்ஸை பத்தி சொல்லி வரும்போது ஆணையங்களை பத்தி சொல்றார். ஆணையங்களை பத்தி இன்றையும் சொல்லிட்டு போனார். வசந்தி தேவி பேசுறாங்க. Madurai human rights, Madurai தமிழ்நாட்டினுடைய பெண்கள் ஆணையத்தின் தலைவியாக செயல்பட்டவர்கள். ஆணையங்கள் எல்லாம் ரொம்ப அருமையான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறார். இந்தியாவில் ஆணையங்கள் எப்படி உருவாக்கப்பட வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கெல்லாம் விதிகள் இருக்கு. விதிகளை விட்டுருங்க, அறம் இருக்கிறது. நான் Human Rights கமிஷனோட சேர்மனாக நியமிக்கப்பட்டு விட்டேன் என்றால் என்னுடைய கடமைகள் என்ன சொன்னார்ல. ஒரு ஜட்ஜி வந்து எனக்கு போன் பண்ணி கேட்கிறாரு, நான் எப்படி செயல்பட வேண்டும், என்ன புத்தகங்களை படித்துக் கொள்ள வேண்டும், நான் ஒரு நல்ல Human Rights கமிஷன் சேர்மனாக செயல்பட விரும்புகிறேன். ஆனா அப்படியெல்லாம் ஆணையத்தின் செயலாளர்கள் இருக்கிறார்களா, உறுப்பினர்கள் இருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். பல பேரும் எப்படி நியமத்துக்கு வர்றாங்க, ரொம்ப ரேரா பாக்குறோம். வசந்தி தேவி தமிழ்நாடோட விமன்ஸ் கமிஷன் சேர்மனா வந்தாங்க, மிக அருமையா செயல்பட்டாங்க. செல்லும் போது அவங்களும் விரக்தியில சென்றாங்க. கமிஷனுக்கு உரிய ஜுடிஷியல் பவர்ஸ் இல்லாம என்ன கமிஷன்? நான் வந்து ஒரு முடிவெடுத்தனா அதை செயல்படுத்த முடியாது. அப்படித்தான் இன்றைய இன்றைய கமிஷன் நிலைமைகள். அதே மாதிரி சாந்த சின்ஹா என National Commission for Protection of Child Rights N C P C R என்ற அந்த அமைப்பின் தலைமையாக இருந்து மிகச்சிறந்த ஆணையராக ஆணையராக இருந்தார். ஆனா அப்படி எல்லாரும் இருப்பதில்லை, அவர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள் என்கிறார் கணேசன். மௌனம் சாதிக்கிறார் என்று கூட சொல்லல, இன்னும் ஒரு ஸ்டெப் போய் மேல போய் கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள் என்று சொல்லி நச்சுன்னு அடிக்கிறார், நெத்தி அடி அடிக்கிறார், கள்ள மௌனம் சாதிக்கிறார். அப்படிதான் பாக்குறோம் என்ன நடந்துச்சு. ஒண்ணு கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள், இன்னொரு கட்டுரையில இன்னொரு ஆபத்தையும் சுட்டி காட்டுறார். அதையும் சுட்டி காட்ட விரும்பும். என்னன்னா, மைக்கேல் பட்டி தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு ஸ்கூல் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல தொடங்கப்பட்ட ஸ்கூல். நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் கிறிஸ்தவ நிறுவனங்கள் இல்லாமல் நல்ல பள்ளிக்கூடங்கள் நல்ல கல்லூரிகள் இருக்காது, இருக்க முடியாது. கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் போனீங்கன்னா எல்லா தடுக்கி விழுந்த இடங்களில் எல்லாம் கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், காலேஜஸ். என்ன இருநூறு ஆண்டுகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட பள்ளி கல்லூரிகள் கல்லூரிகள். அப்படி ஒரு கல் பள்ளிக்கூடம் தான் Sacred Heart Higher Secondary School, Michaelpatti, Thanjavur. அங்க ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிருது. இதுதான் விஷயம். ஆனா அதை மத அரசியலாக மாற்றி திடீர்னு குதிக்குது. எது குதிக்குது? தேசிய மனித மகளிர் உரிமை ஆணையம் வந்து குதிக்குது. என்ன முறைனா, என்ன செயல்பாட்டு முறைனா, மாநில ஆணையம் ஏற்கனவே ஒரு விஷயம் குறித்து தலையிட்டு விட்டால் தேசிய ஆணையம் வர வேண்டியது இல்லை என்பதுதான் நிலைமை. ஆனா இங்க மைக்கேல்பட்டி ஸ்கூல் விஷயத்துல இந்த தேசிய ஆணையம் வந்திருக்க கூடாது. வர்றார்கள், வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு மத அரசியல் இருக்கிறது. இந்த கிறிஸ்துவ நிறுவனத்தின் மீது கருப்பு சாய்த்து பூச வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் வருகிறார்கள். அதுதான் இன்றைய ஆணையங்களின் நிலையில் ரொம்ப துணிச்சலாக எழுதுறதுக்கு ஒரு துணிச்சலும் வேண்டும். எதுனா எழுதுறதுல வந்து பயந்து பயந்து எழுதுனா அது எழுத்தல்ல, ஒரு எழுத்து வந்து மாற்றத்தை உருவாக்கும். வைரமுத்து சொல்வான், என் கவிதை வந்து ஒரு அங்குலம் வேணும் மானிடத்தை உயர்த்துமையானால் அது என் கவிதைக்கு கிடைத்த வெற்றி. அதுபோல் இந்த நூற்றி நாற்பது பக்கங்களில் எழுதிய இந்த புத்தகம் மனித சமூகத்தை பல அங்குலம் உயர்த்தும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அவ்வளவு அருமையான கட்டுரைகள். அடுத்து வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு என்னன்னா, ஸ்கூல்ல வந்து கார்பரல் பனிஷ்மெண்ட் அடிக்கிறத நிப்பாட்டியாச்சு, சட்டம் போட்டாங்க குழந்தைகளை அடிக்க கூடாதுன்ட்டு. ஆனா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு இந்த புத்தகம் படிக்கும் போதான். சென்ற வருஷம் தமிழ்நாட்டுல நடந்துச்சான், ஒரு பையனை கொஞ்சம் எழுதியிருக்காரு, சுவைபட எழுதியிருக்காரு, ஒரு பையனை ஸ்கூல்ல சேர்க்க போறாங்க, அஞ்சு வயசு பையனை ஸ்கூல்ல சேர்க்க போறாங்களா? ஏன்னா நான் கேள்விப்படல, இதுல படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். பேரண்ட்ஸ் வந்து ஒரு தட்டுல பெரம்பு மூணு அடி நீளத்துக்கு பெரம்பு எடுத்துட்டு ஊர்வலமா போய் ஹெட்மாஸ்டருக்கு கொடுக்குறாங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க, குழந்தையை அடிப்பதற்கு பெரம்பை எடுத்துக்கொண்டு பெற்றோர்கள் அந்த தலைமை ஆசிரியர் கையில கொடுக்குறாங்க. இது வந்து மிக கொடூரம்ல, இதை விட பெரிய வன்முறை நம்ம இருக்க முடியும். அதை எழுதும் போதே கரெக்டா அந்த இடத்துல கலீல் ஜிப்ரானுடைய கவிதை அருமையான என்ன மாதிரி பொருத்தமா தேர்ந்தெடுத்திருக்கிறார் கணேசன். வந்து இது முதல் புத்தகமா நம்ப முடியல, நம்ப முடியல, அவ்வளவு ஒரு கரெக்டா அந்த இடத்துல அதற்கு பொருத்தமான கவிதை. தயவு செய்து இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்க வேண்டும், படிக்க வேண்டும். ஏன்னா கரெக்டா அந்த கவிதை வருது. கலீல் ஜிப்ரான் என்ன சொல்றாருனாக்கா, குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, நீங்கள் பெற்ற குழந்தைகளா இருக்கலாம், ஆனால் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, அவர்கள் இயற்கையின் குழந்தைகள். என்ன அருமையான வரி, வைர வரி, கரெக்டா அந்த இடத்துல கொண்டு போய் அந்த வரியை சேர்க்கிறார். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கு. மொழிநடையை பத்தி சொன்னேன். திருக்குறள் பொருத்த பொதுவாகவே நம்மகிட்ட உள்ள ஒரு வீக்னஸ் என்னன்னா தமிழர்களுடைய பலவீனம். மேடையில ஏறிட்டா திருக்குறளை பேசிடணும். ஏதாவது ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டலைன்னா அவங்களுக்கு பேச்சு முழுமையா இருக்காது. திருக்குறள் வந்து அப்படி நம்மளே இரண்டரை கலந்திருக்கு. அது நல்ல விஷயமும் கூட, அது நல்ல விஷயம் தான். திருக்குறள் வந்து ஒரு மறை இலக்கியம்னு நம்ம சொல்றோம். ஆனா அதே சமயத்துல அது பொருத்தமா இருக்கணும்ல. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு ஆறு ஏழு இடத்துல திருக்குறள் இருக்கு. அந்த ஆறு ஏழு திருக்குறளும் மிக பொருத்தமாக இருக்கிறதுங்கிறதையும் பார்க்கிறேன். அப்புறம் அணிந்துரை வசந்தி தேவியோட அணிந்துரை. அவரே சொன்ன மாதிரி இதை விட பொருத்தமான ஒரு ஆள் இருந்திருக்க முடியாது. பதிப்பாளர் முருகேசனை பத்தி சொன்னார். அருமையான நேர்த்தியான வடிவத்தில் பிழைகள் என்று சில சமயம் புத்தகத்துல திறந்தா பிழைகளா இருக்கும், எந்த பிழைகளும் இன்றி அருமையா வந்திருக்கு. அடுத்து பொருத்தமான படங்கள் இதெல்லாம் இருக்கு. அடுத்து டேட்டா. இந்த டேட்டாங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அதிகமா போயிட்டா வாசிப்பு சிரமமாயிடும், நெருடலா இருக்கும். தேவையான டேட்டா மட்டும் கொடுக்கணும். அந்த தேவையான டேட்டாக்களை மட்டும் கொடுத்து புத்தகத்தை வாசிப்பை மிகவும் அருமையா கொண்டு வந்திருக்காரு. அதான் சொல்லுவாங்க டேட்டா பத்தி போது சில புத்தகங்களை பார்த்தீங்கன்னா பரற்ற பக்கம்னா வெறும் டேட்டா இருக்கும், கிராஃப் இருக்கும், டேட்டா இருக்கும், கிராஃப் இருக்கும், படிப்பதற்கு சிரமமா இருக்கும். அப்படி இல்லாம தே தேவையான டேட்டா மட்டும் கொடுத்து புத்தகத்தை அருமையா கொண்டு வந்திருக்காரு. ஆஹ் இன்னும் நிறைய விஷயங்கள். அடுத்து வந்து கல்வி உரிமை, குழந்தைகள் உரிமை ஆஹ் எல்லாத்தையும் பேசிட்டு நீட்டை பத்தி அது ஒரு பெரிய இயக்கமா People Watch இருந்தது. ஏன்னா நீட்டின் கொடுமை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கொடுமையை எதிர்த்து ஒரு மக்கள் கல்வி கூட்டமைப்பு, மக்கள் கல்வி பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பாக ஒரு பெரிய ஆஹ் ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு அறிக்கை நடந்தது. அந்த அறிக்கை இதுல இருக்கு. அந்த அறிக்கையில கணேசனோட சேர்ந்து இங்க மேடையில அமர்ந்திருக்கும் பிரிட்டோ இருக்காரு, இங்க வெளிநாட்டுல இப்ப இருக்காருன்னு நினைக்கிறேன், கணக்குறிஞ்சி அவரும் இதுல இருக்காரு. அவங்க எல்லாம் சேர்ந்த அந்த நீட் குறித்த கட்டுரை கட்டாயம் படிங்க. எவ்வளவு கொடூரமானது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் நீட்டை எதிர்த்து நிக்குது, அதற்கான காரணங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் ஏன் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. நானே எல்லாத்தையும் சொன்னா உங்களுக்கு படிப்பதற்கு நான் சுட்டிக்காட்ட மட்டும் விரும்புறேன். அந்த கட்டுரையை இங்க படிங்க. இந்த நூத்தி நாற்பது பக்கங்களும் இனிமையாக இருக்கின்றன. தயவு செய்து நீங்கள் வாங்கணும். இன்றைக்கு வந்து இந்த விலை குறைச்சு தர்றாங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்டா நூத்தி முப்பது ரூபா தான். எல்லாரும் ஒரு புஸ்தகம் வாங்கக்கூடாது, ரெண்டு புஸ்தகம் வாங்கணும். ஒரு புத்தகம் உங்களுக்கு, இன்னொரு புத்தகம் உங்கள் நண்பருக்கு பரிசாக அளிப்பது. ஏன்னா புத்தகங்களை வாங்குங்கள், புத்தகங்களை பரிசளிங்கள், புத்தகங்களை படியுங்கள், பரிசளியுங்கள், வாங்குங்கள் என்று சொல்லி, அதிலையும் குறிப்பாக இன்று செல்லும் போது அனைவரும் இரண்டு இரண்டு நகல்களோடு செல்ல வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து கணேசன் அவர்கள் புத்தகங்களை எழுத வேண்டும். நீங்கள் எழுதுங்கள், நாங்கள் வாசிக்க காத்திருக்கிறோம். இப்ப இந்த சமூக தமிழ் சமூகம் சமூக செயற்பாட்டாளருக்கான அழகான கையேடு உங்கள் புத்தகம். இந்த கையேடு அவர்களை வழிநடத்தி செல்லும், ஒவ்வொரு மனித உரிமை போராளியும் வழிநடத்தி செல்லும். தொடர்ந்து எழுதுங்கள். உங்கள் உங்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.